Hello guys, welcome back to Q and A three sixty. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த் லெவன்த்து டுவெல்த்து தனியாக, அதாவது ப்ரைவேட்டாக வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் சொல்லிட்டாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் டுவெண்ட்டி செவன்லேருந்து ஜான் டென்னுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. சப்போஸ் இந்த டைமுக்குள்ளே உங்களால் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா ஜான் லெவன் டுவெல்லுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. டென்த்தாக இருந்தீங்கன்னா five hundred rupees fine, eleventh டுவெல்த்தாக இருந்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே எக்ஸ்ட்ரா ஃபைன் அமௌண்ட் வரும். ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு போகாமல் ஜான் டென்னுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்போ ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பப்ளிக் எக்ஸாமுக்கு இந்த அப்ளை பண்ணிடுங்க. இதை மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு Q and A three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.